ஒரு மனிதர் அந்தஸ்து கூட இருக்கும், இன்னொரு மனிதர் அந்தஸ்தில் குறைந்தவராக இருப்பார். ஒரு மனிதருக்கு ஒரு மாதத்திற்கு பல லட்சம் ரூபாய்கள் மாதம் சம்பளமாக எடுப்பாரு, இன்னொருவர் ஆயிரத்தில் எடுப்பாரு. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஷர்த்தை போடுறான். உங்கள சிறந்தவர் யார் தெரியுமா? உங்கள சிறந்தவர் யார் தெரியுமா? வெளிரங்கத்துல பார்த்தா வெளிரங்கத்துல பார்த்தா உலக அடிப்படையில பார்த்தா எங்களுக்கு ஒருவரை விட இன்னொருவரை அந்தஸ்துல கூட்டி வைப்போம், மதிப்பாக்கி வைப்போம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சொல்றான், இன்ன அக்ரமக்கும் இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்துல யார் சிறந்தவர் தெரியுமா? அவரே பணக்காரனாக இருக்கலாம், படிச்சவராக இருக்கலாம், மார்க்கத்தை விளங்கினவராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவர்கிட்ட தக்குவா இருக்குதா? அவர்கிட்ட தக்குவா இருக்குதா? அல்லாஹ்வுடைய பயம் இருக்குதா? அவர்தான் சிறந்தவர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, உலகத்துல எப்படி அல்லாஹ் ஒவ்வொரு அந்தஸ்திலையும் ஒவ்வொரு மனிதர்களை வைத்திருக்கிறானோ அதே போன்றுதான் ஒருவர் இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடிய கடமைகளையும் உரிமைகளையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். கொடுக்கக்கூடிய கடமைகளையும் உரிமைகளையும் பொறுப்புகளையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். நான் தகப்பனாக இருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எனது பெற்றோர்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? கணவன் மனைவியோடு எவ்வாறு இருக்க வேண்டும்? ஒரு நண்பன் இன்னும் ஒரு நண்பனோடு எவ்வாறு இருக்க வேண்டும்? ஒரு அமீர் மஅமூரிங்களோடு எப்படி நடக்க வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, அதே போலதான் ஒரு தொழிலாளி என்று வந்துவிட்டால், ஒரு தொழில் என்று வந்துவிட்டால், நிறுவனம் என்று வந்துவிட்டால், வியாபாரம் என்று வந்துவிட்டால், ஓனரும் அங்கே வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளியும், தலைவரும் அவருக்கு கீழால் இருக்கக்கூடியவர்களும், கடையில் இருக்கக்கூடிய பஸ்ஸும் அவருக்கு கீழால் இருக்கக்கூடியவர்களும், தொழில் செய்யக்கூடியவர்களும், அங்கே வேலைக்கு இருக்கக்கூடியவர இருக்கக்கூடிய தொழிலாளிகளும், இப்படியாக அவர்களுக்கும் கடமைகளையும் உரிமைகளும் இருக்கின்றது. எவ்வாறு அந்த தொழிலாளிகளோடு இருக்க வேண்டும்?
மே மாதம் வந்துவிட்டால் ஆரம்பமான தினத்தை இன்றைக்கு உலக நாடு தொழிலாளர்கள் தினம் என்றெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. ஐநா சபை அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. முழு உலகத்திலும் மே ஃபர்ஸ்ட் வந்துவிட்டால் தொழிலாளிகளுக்கு உதவிக்கரமேந்துவோம், தொழிலாளிகளுடைய உரிமைகளை சரியான முறையில் கொடுப்போம், தொழிலாளிகளுடைய சம்பளங்களை பற்றி பேசுவோம் என்றெல்லாம் பல விதத்திலும் பல மேடைகளிலும் கண்ணியமானவர்களே பல நேரத்தில் விவாதங்களும் நாளுக்கு நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு மாத்திரம், அந்த ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் ஒரு மாதத்துக்கு மாற்றம்தான் இந்த தலைப்புகள் பேசப்படுகின்றது. மற்ற நாட்களில் தொழிலாளிகளை பற்றி பேசப்படுவது கிடையாது, அவர்களுடைய உரிமைகளை பற்றி பேசுவது கிடையாது, அவர்களுடைய வியர்வைக்கு மார்க்கம் கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியத்தை பற்றி பேசுவது கிடையாது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஐநா சபை இந்த தொழிலாளிகளை மதிக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டாலும் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் அழகான முறையில் தொழிலாளிகளுக்கு உரிமைகள் மட்டுமல்ல, தொழிலாளிகள் அவருடைய பொறுப்புகளை பற்றியும் பேசியிருக்கிறார்கள். சாதாரண ஒரு குடிசை வீட்டிலிருந்து, சாதாரண ஒரு மஸ்ஜிதிலிருந்து, எந்த டெக்னாலஜி இல்லாத காலத்தில் கூட முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அழகான முறையில் பேசியிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடியவர்கள் தொழிலாளிகளாக இருந்தால், ஒரு பணியாளராக இருந்தால், ஒரு நேர ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தால், நாம் ஒவ்வொருத்தரும் நாம் செய்யக்கூடிய தொழிலை ஆரம்பத்தில் மதிக்க வேண்டும். அல்லாஹ் என்னை சாதாரண ஒரு நிலைமையில் கையேந்துவதை விட்டும் பாதுகாத்து ஒரு தொழிலை செய்ய வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இதை பாக்கியமாக கருத வேண்டும். இன்றைக்கு பெருமைப்படக்கூடிய சில சகோதரர்கள், சில மூத்தவர்கள், சில வயோதிபர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் சாதாரணமாக வீடு வீடாக சென்று பொய்யையும் புரட்டையும் பேசிக்கொண்டு மக்களுக்கு மத்தியில், பணக்காரர்களுக்கு மத்தியில், பெண்களுக்கு மத்தியில் லெட்டரை கொண்டு போய் சில நல்லவர்களும் இருக்கிறார்கள். நான் சொல்லுவதை பொய் பேசி ஏமாற்றி சம்பாதிக்க முடியும். ஆனால் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நான் சம்பாதிக்கிறதே எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் எனது மனைவி மக்களுக்கும் நான் என்னோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் ஹலாலாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு வெயில் மழை பார்க்காமல் வெளிநாடுகளில் பல வருடங்கள், வெளியூர்களில் பல நேரங்களில் தாயை பிரிந்து, தாப்பனை பிரிந்து, குடும்பத்தை பிரிந்து, பெருநாளும் இல்லாமல் சிறந்த தினங்களும் இல்லாமல் ஒரு தூரத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும். சில நேரங்களில் நாம் பார்க்கலாம், சாதாரண தொழில்களை செய்து கொண்டிருப்பார்கள். எங்களுக்கு பார்த்தா அவருடைய தொழில் இருக்கின்றதே, அது எங்களுக்கு எங்களோட பாசையில சொல்ல வேண்டும்னு சொன்னால் அதை நாங்கள் கணக்கெடுக்கிறது கிடையாது. அசிங்கமாக பார்ப்போம், அசிங்கமாக பார்ப்போம். அவர் எங்களோட பேசுவதை கூட நாம் கண்ணியமாக பார்ப்பது கிடையாது. அவர் எங்களோட முன்னுக்கு நின்று பேசுவதை கூட நாங்கள் விரும்ப மாட்டோம். அன்பார்ந்தவர்களே, அவருக்கு அவருக்கு அவர் செய்யக்கூடிய தொழில் இருக்கின்றதே, அது உயர்வானது. அது மலம் எடுப்பதாக இருந்தாலும், சாதாரண பாதைகளை துப்புரவு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், சாதாரண தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், அவருடைய உள்ளத்தில் இருக்கின்றதே, நான் செய்யக்கூடிய இந்த வேலை இருக்கின்றதே, தொழில் இருக்கின்றதே, நான் எதை செய்தாலும் பிரச்சனை இல்லை, ஹலாலாக இருக்கின்றது, ஹலாலாக இருக்கின்றது. நான் செய்யக்கூடிய அல்லாஹ் எனக்கு தந்திருக்கக்கூடிய அந்த வலிமையை வைத்து, ஆரோக்கியத்தை வைத்து நான் என்னால் முடிந்த ஹலாலான வியாபாரங்களை, தொழில்களை செய்து கொண்டிருக்கின்றேன். எனது பிள்ளைகளுக்கு ஹலாலை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இப்படியானவர்களை நாம் மதிக்க வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் பேச இருக்கிறான். ஜுமாவுடைய சூறாவில் ஜுமாவுடைய நேரத்தை பற்றி பேசின அல்லாஹ் அந்த ஆயத்துக்கு பின்னால சொல்றான், ஃபைதா குதியத்திஸ் ஸலாஹ், ஃபைதா குதியத்திஸ் ஸலாஹ், தொழுகையை முடிச்சிட்டீங்களா, தொழுதுட்டீங்களா, ஃபன்தஷிரு ஃபில் அர்ல், ஃபன்தஷிரு ஃபில் அர்ல், உலகத்தில் பூமியில் விரிந்து செல்லுங்கள். வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்காக வேண்டி, வியாபாரத்துக்காக வேண்டி விரிந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லியிருக்கிறான் சொன்னால், அன்பார்ந்தவர்களே, மார்க்கம் சோம்பல்தனமாக, மார்க்கம் சோம்பேறியாக வீட்டில் இருப்பதற்கு எங்களுக்கு அனுமதி தந்தது கிடையாது. வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் சில சகோதரர்கள் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் தௌபாவை நசீபாக்க வேண்டும். அவங்க யாரும் தொழிலுக்கு போறது கிடையாது. உடம்புல ஆரோக்கியம் இருக்குது, வயதுக்கு வந்துட்டாங்க, அவங்களுக்கு தொழிலுக்கு போக இயலும், பெற்றோர்களுக்கு உதவியாக இருக்க முடியும், சகோதர சகோதரிகளுக்கு உதவியாக இருக்க முடியும், குடும்ப செலவுகளுக்கு அவருக்கு ஒரு பார்ட் கொடுக்க முடியும். ஆனா வீட்டிலிருந்து கொண்டு எந்த வேலையும் செய்யாமல் போனையும் மோசமான விடையிலும் இருக்கிறாங்களே, மார்க்கம் அவர்களை கண்டிக்கின்றது, மார்க்கம் அவர்களை கண்டிக்கின்றது. இன்னும் சிலர்கள் அவர்கள் வாழ்வதே அவருடைய மனைவிமாருடைய வாழ்வாதாரத்திலிருந்து வாழ்கிறார்கள். அவங்க பிசினஸ்க்கு போறது கிடையாது, ஒரு தொழிலுக்கு போறது கிடையாது, ஒரு கூலி வேலைக்கு போறது கிடையாது, ஒரு கடையில சாதாரண ஒரு வேலைக்கு கூட போறது கிடையாது. ஆனா அவங்க வீட்டிலே இருப்பாங்க, வீட்டிலே தூங்குவாங்க. மனைவி எதை கொண்டு வராங்களோ அதை வச்சுதான் அவங்களோட நேரமும் கழிஞ்சு கொண்டிருக்கும். அன்பார்ந்தவர்களே, சிலருக்கு தங்கடம் இருக்கும், அவர்கள் இல்ல. நான் சொல்றது அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், உடம்பில் வலிமையை கொடுத்திருக்கிறான். இப்படியானவர்கள் வீட்டில் சோம்பலாக இருந்து கொண்டே அவருடைய அவர்கள் பெண்களை அனுப்புகிறார்கள், ஒவ்வொரு வீடு வீடாக மனைவிமார்களை அனுப்புகிறார்கள் வீடு வீடாக. இப்படியான செயல்கள் மூலமாக பெண்கள் சிலர்கள் மிகப்பெரிய அவலத்துக்கு ஆளாகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மார்க்கம் எங்களுக்கு சோம்பல் தனத்தை காட்டினது கிடையாது. மார்க்கம் எங்களுக்கு சொல்கின்றது, வியாபாரத்தை செய்யுங்கள், ஹலாலை செய்யுங்கள். ஹலாலான வியாபாரத்தை, அது பொஸ்ஸாக இருந்து வியாபாரம் செய்ய வேண்டிய தேவை அல்ல. நான் ஒரு தொழிலாளியாக இருக்கிறேன். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆரம்பத்தில் ரசூலுல்லாவாக அறிமுகம் ஆகிறதுக்கு முன்னால ரசூலுல்லாஹ் அறிமுகமாகினது ஒரு சாதாரண ஒரு வேலையாளராக. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்களோட பிசினஸுக்கு உதவியாளராக, அவருடைய பிசினஸை கவனிப்பவராகத்தான் ரசூலுல்லாஹ் ஆரம்பமாக அறிமுகமாக இருக்கிறார். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் ஒரு சஹாபி கேட்கிறாரே, நபியே நாயகமே, ஒரு மனிதர் செய்யக்கூடிய அமல்கள்ல மிகவும் சிறந்த அமல் எதுவாக இருக்கும் என்று கேட்ட நேரத்துல நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, அந்த மனிதர் அவர கையால தேடக்கூடிய பணம் இருக்கின்றதே, வேலை செய்து எடுத்து செலவழிக்கக்கூடிய பணம் இருக்கின்றதே, அந்த பணம் தான் ஏற்றமான பணம், அந்த அமல் தான் மிகவும் ஏற்றமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள்.
நபி அலைஹிஸ் ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள் ஒரு ஹதீஸில், இன்னல்லாஹ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யுஹிப்புல் அப்துல் முஃமின் அல் முஹ்தரிஃப். ஒரு மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறான். அந்த மனிதன் யார் தெரியுமா? அந்த மனிதன் யார் தெரியுமா? உழைச்சி சாப்பிடுறாரு, உழைச்சி சாப்பிடுறாரு. அவர் அறிவை வச்சு, ஆரோக்கியத்தை வச்சு, டேலண்ட்டை வச்சு உழைச்சி சாப்பிடுறாரு. ஏண்ட குடும்பத்துக்கு இன்னொருத்தவர் கொடுக்க தேவையில்லை, ஏண்ட குடும்பத்துடைய தேவைக்காக வேண்டி இன்னொரு ஹாஜியாருடைய காலடிக்கு நாம் போக தேவையில்லை. ஏண்ட குடும்பம், ஏண்ட பிள்ளைகள், ஏண்ட மனைவி மக்களுடைய விடயத்தை நானே பார்த்துக் கொள்கின்றேன் என்று உழைக்கிறாரே, சுப்ஹானல்லாஹ், அந்த மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறான். அந்த மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உலகத்துல மிகவும் சிறந்தவர்கள் நபிமார்கள். உலகத்துல மிகவும் சிறந்தவர்கள் நபிமார்கள். அதிகமான நபிமார்களுக்கு அல்லாஹ் தொழில்களை கொடுத்திருந்தார். நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம், நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய காலத்துல விவசாயம் செய்திருக்கிறார்கள். எங்களுக்கு சில நேரத்துல விவசாயம் ஒரு சாதாரண தொழிலாக இருக்கலாம். ஆனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ஈடுபடுத்தினான் விவசாயத்துக்காக வேண்டி. நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் தச்சு வேலை செய்திருக்கிறார்கள். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஆடுகளை மாடுகளை மேய்த்திருக்கிறார்கள். தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் இரும்பு வேலைகளை செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிப பருவத்திலிருந்து நாற்பது வருட காலம் வரைக்கும் சமூகத்தில் பிரபல்யமாகினது, சமூகத்தில் முன்னுக்கு வந்தது ரசூலுல்லாஹ்வோட வியாபாரத்தின் மூலமாக. ரசூலுல்லாஹ் ஒரு வியாபாரியாக இருந்து, ஒரு தொழிலாளியாக இருந்து, நம்பிக்கையாகவும் அமானிதத்தன்மையாகவும் நடந்து கொண்டதினால ரசூலுல்லாஹுக்கு கிடைச்ச நல்ல பெயர் மூலமாகத்தான் ரசூலுல்லாஹ் ஆரம்பமாக அறிமுகமாகினார். நபி அலைஹிஸ் ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், அல் காத்து அலா இயாலி, குடும்பத்துக்காக வேண்டி, குடும்பத்துக்காக வேண்டி ஒரு மனிதர் ஒரு மனிதர் வியாபாரம் செய்கிறாரா, வெளிநாட்டுக்கு போறாரா, வெளியூர்களுக்கு போறாரா, குடும்பத்தை குடும்பத்தை பார்க்காம பிள்ளைகளை பார்க்காம இன்னொரு இடத்திலிருந்து தொழில் செய்து அவர்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு கொண்டு, அவர்களுக்காக வேண்டி வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே. நபி அலைஹிஸ் ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், அல் காத்து அலா அயாலிஹி, குடும்பத்துக்காக யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, கல் முஜாஹித் ஃபீ சபீலில்லாஹ், கல் முஜாஹித் ஃபீ சபீலில்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்க யாருக்கு ஈடுன்னு சொன்னா அல்லாஹ்வோட பாதையில ஜிஹாத் செய்றாங்களே அவங்களுக்கு ஈடானவர்கள்னு சொன்னாங்க. ஏன் காரணம்? அவங்க யார்கிட்ட யாசகம் கேட்கல, சோம்பல்தனமாக வீட்டில் இருக்கல்ல, அவங்களோட தேவையை இன்னொருத்தட்ட போய் சொல்லல. எனக்கு அல்லாஹ் ஆற்றலை தந்திருக்கிறான், எனக்கு அல்லாஹ் அறிவை தந்திருக்கிறான், எனக்கு அல்லாஹ் உடம்புல பலத்தை தந்திருக்கிறான். இந்த பலத்தையும் இந்த ஆற்றலையும் வைத்து என்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி நானே உழைப்பேன்.